வணக்கம். Sri pappathi amman jothidam. இங்கே என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா, 12 லக்கணக்காரர்களுக்கும் யோகமான தசைதான் சொல்லி பார்க்க போகிறோம். அதாவது ஒவ்வொரு லக்கணத்திற்கும் யோக தசை, அவயோக தசைன்னு சொல்லி இரண்டு அமைப்பு உள்ளது. இதில் நம்ம யோக தசை ஒன்றையும் பார்ப்போம். இந்த பதிவில் வந்து ராகு கேது தசையை நம்ம கணக்கில் எடுக்க போகிறதில்ல. ஏன்னா ராகு கேதிற்கு சொந்த வீடு கிடையாது. எந்த வீட்டில் இருக்காங்களோ அந்த வீட்டு அதிபதியை போல் செயல்படக்கூடிய தன்மை கொண்டவர்கள். எனவே ராகு தசை யோகம் செய்யுமா தோஷம் செய்யுமான்னு சொல்லி பார்க்கும்போது உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்தா தான் தெரியும். அதனால ராகு கேது தசை நம்ம கணக்கில் எடுக்கலை. முதல்ல மேச லக்கணத்திற்கு யோகமான தசைகள் என்னன்னு சொல்லி பார்க்கும்போது சூரிய, சந்திர, குரு தசைகள் யோகம் செய்யும். அதே போல் ரிஷப லக்கணத்திற்கு புதன், சனி, சுக்கிர தசை நன்மைகள் செய்யும். அடுத்து மிதுன லக்கணக்காரர்களுக்கு புதன், சுக்கிரன், சனி தசை வந்து நல்லது செய்யும். அதே போல் கடக லக்கணக்காரர்களுக்கு வந்து சூரிய தசை, சந்திர தசை, செவ்வாய் தசை, குரு தசை யோகம் செய்யக்கூடிய திசைகளாக இருக்கும். சிம்ம லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து சூரிய தசை, புதன் தசை, செவ்வாய் தசை, குரு தசை யோகம் செய்யக்கூடிய தசைகளாக இருக்கும். அடுத்தது கன்னி லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து புதன் தசை, சனி தசை, சுக்கிர தசை யோகம் செய்யக்கூடிய தசைகளாக இருக்கும். அடுத்தது துலாம் லக்னத்தில் பிறந்தவங்களுக்கும் புதன் தசை, சுக்கிர தசை, சனி தசை யோகம் செய்யக்கூடிய தசையாக அமையும். விருச்சிக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து சூரிய தசை, சந்திர தசை, குரு தசை யோகமான தசைகளாக அமையும். அதே போல் தனுசு லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து சூரிய தசை, குரு தசை, செவ்வாய் தசை யோகம் செய்யும். அதே போல் மகர லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து சுக்கிர தசை, புதன் தசை, சனி தசை யோகம் செய்யக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதே போல் கும்ப லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து சுக்கிர தசை, புதன் தசை, சனி தசை யோகம் செய்யும். மீன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து சந்திர தசை, செவ்வாய் தசை, குரு தசை முதற்தரமான யோகம் செய்யக்கூடிய அமைப்பாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா like and share and subscribe பண்ணுங்கள்.